அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் முதல் பெண் விமானி சர்லா தக்ரல். இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு அவரை பற்றிய அபூர்வமான சில தகவல்களை தெரிந்து கொள்வோம். 1914 டெல்லியில் பிறந்த தாக்ரல் தனது உத்வேக நம்பிக்கையுடன் தனது 21வது வயதிலேயே 1936 ஏவியேஷன் பைலட் லைசன்ஸை பெற்றார். அன்றைய தினம் தனியே பறப்பது என்பது அதிசயம்தான். ஆனால் அதனை அவர் சாதித்தார். தாக்ரல் முதன் முதலில் விமானத்தில் பறக்கும்போது அவருக்கு திருமணம் ஆகியிருந்தது மட்டுமல்ல, 4 வயதில் ஒரு குழந்தையும் இருந்தது. தனது 16வது வயதிலேயே PT Sharma என்பவரை மணந்திருந்தார். சேலை அணிந்து கொண்டு அவர் காலடி எடுத்து வைத்து பறக்கும் உலகத்தில் நுழைந்த விமானம் ஜிப்சி மோத் விமானம். அந்த காலத்தில் ஆண்கள் மட்டுமே அந்த விமானத்தில் பறந்திருந்தனர். அனைத்து ஆண்களின் வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருப்பார் என கூறுவார்கள். ஆனால் தாக்ரல் விஷயத்தில் அவரது கணவர் மற்றும் அவரது மாமா அவருக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கினர். இருவரின் ஒத்துழைப்புடன் நீலவானில் பறந்தார். தாக்ரல் அவர்களின் கணவர் குடும்பத்தில் கிட்டத்தட்ட 9 விமானிகள் இருந்தனர். இவர்களின் ஒத்துழைப்பு காரணமாக தாக்ரல் தனது கனவை நிறைவேற்றிக் கொண்டார். தாக்ரலின் கணவரும் ஒரு விமானிதான். ஏர்மெயில் லைசன்ஸ் பெற்ற முதல் இந்தியர் அவர்தான். கராச்சிக்கும் லாகூருக்கும் இடையே பறந்தார் அவர். தாக்ரல் தனது கணவரை விமான விபத்தில் 1939 இழந்தார். அதாவது தனது 24 வயதிலேயே விதவையானவர் தாக்ரல். 1000 மணி நேரம் வானத்தில் வெற்றிகரமாக பறந்த பிறகு ஏ வகை லைசன்ஸ் பெற்றார். தொழில்முறை விமானங்களை இயக்க பி வகை லைசன்ஸ் பெற தயாராக இருக்கும்போது இரண்டாம் உலகப் போர் தொடங்கியதால் அவரால் பெற முடியாமல் போயிற்று. போர் தொடங்கிய பிறகு லாகூர் திரும்பிய அவர் மாயோ கலைப்பள்ளியில் இணைந்து கலையில் டிப்ளமோ பட்டம் பெற்றார். பிரிவினைக்கு பிறகு தனது இரு குழந்தைகளுடன் டெல்லிக்கு குடிபெயர்ந்தார். அந்த காலத்தில் விதவைகள் மறுமணம் அதிகம் ஆதரிக்கப்பட்டது. அவர் பி தாக்ரல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கடைசியில் தனது கவனத்தை ஜுவல்லரி தயாரிப்பு, சேலை வடிவமைப்பு, ஓவியம் போன்றவற்றில் செலுத்தினார். கடந்த 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் தனது இறுதி மூச்சை நிறுத்தினார். நன்றி.